திரு ராகுல் காந்தி அவர் சுவரேறி குதிச்சு போனார்னாலாம் மீடியாவோட ரிப்போர்ட் பார்த்தோம். அது நிலைமை அன்னைக்கு அப்படி தான் இருந்தது. ஏன்னா நானும் அந்த இடத்துல இருந்து பார்த்தேன். காவல்துறை இதை ஒழுங்காக கையாண்டிருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட கருத்து.
மோடி அவர்கள், பிரதமர் அவர்கள் வர வரைக்கும் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து இப்படி ஆனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நிறைய கேள்விகள்
இல்லை, அந்த காரணம் அந்த காரணத்தை நானும் காவல்துறைக்கு வைக்கிறேன். பிரதமர் வருகின்ற வரைக்கும் ஒழுங்காக செஞ்சுட்டு இருந்த, ஒழுங்காக சென்று கொண்டிருந்த ஒரு அஞ்சலி செலுத்திட்டு இருந்த ஒரு அமைப்பு, அந்த சிஸ்டம் ஏன் வந்து அவ்வளவு தூரம் கொலாப்ஸ் ஆச்சுன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா எந்த இடத்துல பார்த்தாலும் அந்த இடத்தை சுற்றி, அதாவது சிட்டியில் மற்ற இடங்கள்ல ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளியெல்லாம் அந்த மாதிரி இல்லை, அந்த இடம் முழுக்க ஒரு நெரிசலுக்கு உள்ளாக்கப்பட்டதை போல இருந்ததுன்னு சொன்னால் நிச்சயம் காவல்துறை அதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.
Thirumurugan Gandhi கைது வந்து பாஜகவின் தலையீடு இருக்குன்றாங்க.
பாஜகவோட தலையீடு இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயம் இருக்குதான்னு சொல்லுங்க. சட்டம் அதன் அதனோட கடமையை செய்யும் போது, நீதிமன்றங்கள் அவங்க வேலையை பண்ணும்போது கூட பாஜகவோட தலையீடுன்னு சொன்னா இதை நாங்கள் அரசியல் கருத்துன்னு தான் சொல்ல முடியுமே தவிர வேற எதுவும் இல்லை.
இல்லை, இன்னைக்கு கூட ஹெச் ராஜா சொல்லியிருக்காப்புல, அவங்களாம் ஜெயிலில் இருக்க வேண்டிய ஆட்கள் தான் அப்படின்னு சொல்லி.
அவருடைய இதற்கு முன்பாக தேச விரோதமான கருத்துக்களை வைத்து திரு ஹெச் ராஜா அவர்கள் அந்த கருத்தை வெளியிட்டிருக்கார்.
இல்லை மேடம், நீதிமன்றமே
Thirumurugan Gandhi arrest பத்தி என்ன நினைக்கிறீங்க? நேற்று இரவு வந்து Thirumurugan Gandhi யை வந்து
கரெக்ட். Thirumurugan Gandhi அவர்கள் மேலே போட்டிருக்கிற எஃப்ஐஆர், அவர் பேசின பேச்சுக்கள், வீடியோக்கள் அது இருக்குது. ரொம்ப தெளிவாக அவர் எவ்வளவு தூரம் நாட்டினுடைய ஒற்றுமைக்கு எதிராக பேசுறாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கு.
நீதிமன்றமே நேற்று எந்த முகாந்திரமும் இல்லைன்னு தான் மேடம் சொல்லி அவரை விடுவிச்சிருக்கு.
நீதிமன்றம் இதற்கு முன்னால போட்ட, அதாவது ஒவ்வொரு வழக்கும் தனித்தன்மையோட நாம பார்க்கணும். ஒவ்வொரு எஃப்ஐஆருக்கும் தனித்தனி செட் ஆஃப் ஃபேக்ட்ஸ் உண்டு. அதனால இவர் எந்த வழக்குல கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும்.
இரண்டாயிரத்தி பதினேழுல உள்ள ராயப்பேட்டையில வந்து ஒரு ஊர்வலம் போ போனதை சார்பாக வச்சுதான் இந்த வழக்கு வந்து பதிவு செஞ்சிருக்காங்க.
ம்
இந்த நிலையில வந்து இந்த இதுக்கான பிரச்சனைகள் வந்து ஐநா சம்பந்தப்பட்டது தான் அப்படின்னு தெரிவிக்கப்படுது. நீங்க என்ன?
அவர் ஒருவேளை அந்த மாதிரி இல்லைன்னு சொன்னால் அவர் கோர்ட்டில் வந்து அப்ரோச் பண்ணலாமே தாராளமாக. It is available, the remedy is already always available to him.
Ma'am, இவ்வளவு நாள் இல்லாதது இப்போ மட்டும் அவரை கைது செய்ததுக்கான காரணம் ஏன்? இவ்வளவுதான்
இதற்கு முன்னாலே நடந்திருக்குங்களே, ஏதோ இப்போ மட்டும் முதல் தடவை அவர் கைது இல்லை, இதற்கு முன்பாகவும் இல்லைங்க.
இல்ல, ரொம்ப அக்ரெசிவா இருக்கேன் இந்த கைது.
நான் சொல்றேன் இது கைது, ஆனால் இதற்கு முன்பாக குண்டர் சட்டமே போடக்கூடிய அளவுக்கு சுச்சுவேஷன் இருந்திருக்கு. அவர் அரெஸ்ட் ஆயிருக்காரு. It is not a first time.
இல்லை மேடம், ஏர்போர்ட்டில் லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்குற அளவுக்கு என்ன முக்கியத்துவம்
So அதனால இதற்கு முன்பாகவும் அந்த மாதிரி இருக்கு.
ஆ, ரொம்ப அக்ரெசிவா இருக்கேன் மேம்.
வந்துச்சு அப்படிங்கிற கருத்து தான் எங்களுக்கு.
அது வந்து அந்த ஒரு வழக்கினுடைய தன்மை, அதை இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடிய அஃபீஷியல்ஸ், இது ஒவ்வொருத்தரோட நடவடிக்கையும் ஒவ்வொரு வழக்குக்கு தகுந்த மாதிரி கூட இருக்கலாம். அதனால ஸ்பீடாக கைது பண்ணால் ஏன் ஸ்பீடாக பண்ணுறேங்கிறீங்க, ஏன் அரெஸ்ட் பண்ணலைன்னா ஏன் அரெஸ்ட் பண்ணலைங்கிறீங்க. ஒவ்வொரு வழக்கையும் அதனோட தேவைக்கேற்றபடி காவல்துறை அதை கையாண்டுட்டு இருக்காங்க.
மேம், இந்த இப்போ இந்த ஹீலர் பாஸ்கரோட கைதை நீங்க எப்படி மேம் பாக்குறீங்க?
யாரு?
ஹீலர் பாஸ்கர் அவரோட கைதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவ அவரை பத்தி நிறைய சப்போர்ட் வந்து சமூக வலைதளங்கள்ல அரசுக்கு எதிராகவே, அரசு வந்து வேணும்னே இந்த மாதிரி சமூக ஆர்வலர்களை வந்து கைது பண்றாங்க, அவர் நல்லதுதான் பண்ணிருக்காருன்னு அவருக்கு சப்போர்ட் ரொம்ப அதிகமா இருக்கு. அதே சமயத்துல அரசுக்கு எதிர்ப்பான தரப்பு வாதமும் மக்களிடையே அதிகமா இருக்கு. ஸோ இந்த இந்த பிரச்சனையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா மக்களுடைய சப்போர்ட் அவருக்கு அதிகமா இருக்கு.
அரசாங்கம் அரசாங்கம் ஒரு அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது அதற்கான எதிர்கருத்துக்கள் அல்லது மாற்று கருத்துக்கள் வர்றது, ஆதரவு கருத்துக்கள் வர்றது. அதுவும் சமூக வலைத்தளங்கள் இன்னைக்கு எப்படி இருக்கு? உங்களோட ஒவ்வொரு கேமராவும் ஒவ்வொரு மைக்கும் இன்னைக்கு ஒவ்வொரு தனி மனுஷங்கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய சூழல்ல சமூக ஊடகங்களை பற்றி அதில் வர விமர்சனங்களை பற்றி மட்டுமே ஒரு வழக்கனோட தன்மையை நம்ம தீர்மானிக்க முடியாது. அதனால அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு, அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காருன்னா அவர் எந்த விதமான தவறும் பண்ணலன்னா அது கோர்ட்டில் வந்து நிச்சயமாக ப்ரூவ் ஆகும், அவருக்கான ரெமெடி பார்க்கலாம்.
இல்ல இல்ல வீட்டில் சுகப்பிரசவம் தப்பு.
அது
ஆ, அதுதான்.
நீங்கள் வந்து ஒரு பிரசவம், அது வந்து நம்ம வந்து நாட்டில் வீட்டில் வந்து நடக்கிற பிரசவங்களை ஏன் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் ஒரு சிஸ்டமைஸ்டாக கொண்டு வரோம்? உயிரிழப்பு தவிர்க்கப்படணுங்கிறது. ஒரு உயிரிழப்பு ஒன்று நடக்கப்படும் போது நிச்சயமாக அதற்கான கான்சிக்வன்சஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க.
நம்ம முன்னோர்கள்லாம் உங்களுக்கே தெரியும், உங்க முன்னோர்கள்.
ஆ.
கட்டாயம் அங்கே இல்லைன்னு சொல்லலை. நம்ம முன்னோர்கள் இருக்கிற சிஸ்டத்தை படி அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அதுக்குன்னு ட்ரெயின் ஆன ஆட்களா, அதற்கான உடல்வாகு, அதற்கான உணவுன்னு பல்வேறு விஷயங்கள் இருக்கு இல்லையா?
சிலை கடத்தல் வழக்கில் ஸ்ரீனிவாசனுக்கு ஆதரவாக வந்து தமிழிசை சவுந்தரராஜன் கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அவர் அவர் அந்த ஆறு வார காலத்திற்குள்ளாக இன்வெஸ்டிகேஷனை முடிக்கணும்னு இருக்காங்க. அது வரைக்கும் அவருக்கு எந்த விதமான அரெஸ்ட் இந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாதுன்னு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அதனால் ஒரு வழக்கு ஒரு ஒருத்தரோட பேர் வந்ததாலேயே ஒட்டுமொத்தமாக நாங்களும் அதை பார்க்குறோம். சமூக ஊடகங்களில் அவரை பற்றி விதவிதமான விஷயங்கள், சமூக ஊடகங்கள் இன்னைக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக மாறிட்டு இருக்கிறது உண்மைதான். ஆனால் அதுக்காக ஒரு நபர் அதில் சந்தேகப்பட்டிருக்கிறார், ஒருத்தர் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற காரணத்துக்காக அவர் இது நாள் வரைக்கும் கோயில்களுக்காக செஞ்ச விஷயங்கள், செஞ்ச காரியங்கள், இதை பற்றியெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒரு வேற மாதிரி ஒரு பிக்சர் கொடுக்கறதுங்கிறது அது சரியில்லை. அதனால விசாரணை முடிவுக்கு வந்ததுக்கு பின்னால எதையும் சொல்லாம முன்னதாகவே ஒரு முன்முடிவுக்கு வந்து விமர்சனங்கள் வைக்கிறது சரியில்லை. அந்த வகையில மாநில தலைவர் அதை சொல்லியிருக்காங்க.